ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லக்ஷ்மி பிரியா மலேசியாவில் அழகான ஒரு என்ஜாய்மெண்ட்டில் இருக்காங்க. அங்கே வழுக்கு மரத்தில் ஏறினதை பற்றிலாம் கேட்குறாங்க ஃபேன்ஸுங்க. ரெண்டு நாள் அவங்கள குரங்கு போல் தொங்க விட்டாங்களாம் கயிறில் கட்டி. கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் நீங்கள் என்ஜாய் பண்ணீங்கள, அது போதும். சூப்பர் இல்லை இந்த வார்த்தை கேட்கும் போது? ஃபேன்ஸுங்க என்ஜாய் பண்ணாங்கல்ல, இது போதும். அதுக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கிக்கிறோன்னு சொல்கிறாங்க. நம்ம எல்பியும் சரி, நம்ம சுவாமியும் சரி, அவ்வளோ ஒரு அழகாக ஒரு யதார்த்தமாக ஃபேன்ஸுக்காக அவ்வளோ எஃபெக்ட்டு போடுறாங்க. நம்ம உண்மையிலேயே வந்து அங்கே இன்னொருத்தவங்களும் கேட்குறாங்க, சுவாமிக்காக தான் நாங்கள் மகாநதியை பார்க்க வந்தோம், ஆனால் வந்த பிறகு உங்களை பிடிச்சிச்சின்னு. அதுதான் உண்மை. நாங்களாம் கூட சுவாமி காற்றுக்கென்ன வேலியை விட மகாநதியில் நாங்கள் பார்க்கறதுக்காக வந்தோம். ஆனால் வந்த பிறகு எ சுவாமி எந்த ஈக்குவலோ அதே ஈக்குவலுக்கு நம்ம காவேரியும் பிடிச்சிது. அந்த அளவுக்கு எல்பியும் அவங்களோட எஃபெக்டை கொடுத்துட்டாங்க. உண்மையிலேயே சூப்பர் தான் இது. இது மலேசியாவில் மட்டும் இல்லை, நம்ம இங்கே சென்னையிலையும் இப்படி தான் நிறைய பேர் சுவாமிக்காக வந்து எல்பியை ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்பியும் அந்த அளவுக்கு ஈக்குவலாக இருக்காங்க. காமன், அதாவது சிரிப்புலேயும் சரி, நடிப்புலேயும் சரி, எல்லாத்துலேயுமே சுவாமிக்கும் நம்ம லக்ஷ்மிக்கும் அவ்வளோ ஒரு ஈக்குவலாக ஆகிப்போச்சு. நல்ல ஃபேர் ஆகிட்டாங்க. நம்ம பிரவீன் சாரும் வந்து இது இங்கே இந்த இடத்துல வந்து ஒரு பொக்கே கொடுக்குறாரு பாருங்க. ஆறு ஃப்ளவர்ஸ் இருக்குது அந்த இடத்துல. ஒரு காமெடி பண்ணுறாரு பாருங்க. உண்மையிலேயே டைரக்டருங்க வந்து ஒரு மாதிரி சிடு சிடுன்னு மூஞ்ச காட்டுவாங்க. நம்ம பிரவீன் சாரும் அப்படி கிடையாது. ஒரு ஃப்ரெண்ட்லியாக இங்கே ஆக்டருங்கிட்ட அவ்வளோ ஒரு அழகாக கொண்டுக்குன்னு வராரு. உண்மையிலேயே மகாநதி வந்து எல்லார் மனசுலேயும் கவர்ந்த ஒரு சீரியல் தான். அந்த அளவுக்கு நம்ம சுவாமி எல்பியும் சரி, அந்த டீமும் சரி, எல்லாருமே நல்லா ஒர்க் பண்ணுறாங்க. மலேசியா வரைக்கும் இது புகை கொடி கட்டி பறக்குது. இன்னும் மேலே மேலே கொடி கட்டி பறக்கணும் நம்ம சுவாமி எல்பி எல்லோருமே. அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.